பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இந்த குமாரவேலு எல்லார்ட்டையும் பிரச்சனை பண்ணிருக்கான் அப்படின்ற கோவத்தில் கதிரும் செந்திலும் இந்த குமாரவேலு தேடி அடிக்கிறதுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்படி போகும்போது வழியிலேயே குமாரவேலு செந்தில் கதிர்கண்ணில் சிக்கிறான். இருந்த கோவத்தை பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் அங்கேயே குமாரவேலு அடித்து வெளுத்து வாங்குறாரு. கதிரும் பார்த்தீங்க அப்படின்னா குமாரவேலு வச்சு பொழக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா மீனா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ற விஷயத்த நியூஸில் சொல்கிறத பாண்டியன் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே கேட்குறாங்க. அதோட மீனா வந்து புத்திசாலித்தனமாக பண்ண விஷயத்த எல்லாருமே பாராட்டுறாங்க. உடனே பாண்டியனும் கடைக்கு வர்றவங்களும் மீனா பற்றி தான் ரொம்பவே பெருமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் வழியில் வரும்பொழுது கூட எல்லாருமே என்கிட்ட உங்கள் மருமக கெட்டிக்காரி அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் முத்துவேலும் சக்திவேலும் வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்த பாண்டியன் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு வாசல்ல நின்று வாய்க்கு வந்த மாதிரி சத்தம் போடுறாரு. ஒட்டுமொத்த கோவத்தையும் காட்டுற விதமாக பாண்டியன் சக்திவேலை ரவுண்டு கட்டி திட்டுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்த முத்துவேல் எதுவும் பேசாமல் வாயை மூடிட்டு தான் இருக்கார். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே அந்த குமாரவேல்கிட்ட மீனாவை மிரட்டினியா அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. அதுக்கு குமாரவேலு ஆமாம் அப்படின்னு சொல்ல முத்துவேலு அவரோட பங்குக்கு கன்னத்தில் பலார் அப்படின்னு அரைஞ்சிடுறாரு. உடனே சக்திவேல், நீங்கள் தான் அந்த பெண்ணை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொன்னீங்க, அதைத்தான் நானும் என் பையனும் பண்ணோம், இப்போ பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சதுமே அப்படியே ஒதுங்கிக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாரு. முத்துவேல், நான் சொன்னேன் தான், ஆனால் அதுக்காக குறுக்கு வழியை பயன்படுத்தி ஒரு பொண்ணை வந்து அவமானப்படுத்துகிற அளவுக்கு நான் வந்து பண்ண சொல்லலை, இனிமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதையும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதில் செம்ம காமெடி என்ன அப்படின்னா, ஒரு வேலையை கூட நான் உருப்படியாக பண்ணவே இல்லை அப்படின்னு குமாரவேலுவை சக்திவேலும் திட்டுறாரு, அவர் பங்குக்கு அடிக்கவும் செய்கிறாரு. கடைசியில் இந்த குமாரவேலோட நிலமை சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு அப்படின்ற மாதிரி திருமண பக்கமெல்லாம் தலைவனுக்கு கண்ணி வெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி அடிச்சிட்ருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க அரசி கல்யாணத்தை பாண்டியன் பிரம்மாண்டமாக பண்ண போகிறாரு அப்படின்ற விஷயம் இப்போது குமாரவேலுக்கு தெரியுது. ஸோ அந்த வகையில் இப்போ எல்லாத்துக்கும் பழி தீர்க்கிற விதமாக செம்ம கோவத்தோட குமாரவேலு இப்போ அரசி எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணும், ஸோ ஏதாச்சும் ஒரு குறுக்கு வழியில் போட்டு சதி பண்ண போகிறாரு. இதுலேருந்து அரசியை பாண்டியன் குடும்பம் எப்படி வந்து காப்பாற்ற போகிறாங்க, எப்படி இந்த குடும்பம் தப்பிக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய எபிசோட்ஸ் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக இருக்க போகுது.